திருநெல்வேலியில் பள்ளிக்கு அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களை கொண்டு வந்த மாணவர்களை இடைநீக்கம் செய்து பள்ளி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்கலாம். ஆல்வின், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருநெல்வேலி சந்திப்புக்கு உட்பட்ட பகுதியில அரசு உதவி பெறும் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. அந்த பள்ளிக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாணவர்களிடையே மோதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அப்படி மோதல் ஏற்பட்ட நிலையில தன்னுடைய தற்பா தற்பாதுகாப்பிற்காக மாணவர் ஒருவர் அரிவாள்,கத்தி, ராடு உள்ளிட்ட இரும்பு அந்த ஆயுதங்களை பள்ளிக்கு புத்தக பையில் கொண்டு வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் காட்சிகளை கூட நம்மால் பார்க்க முடியும். இந்த அடிப்படையில் மாணவர்களிடையே ஏற்பட்ட அந்த மோதல் மற்றும் பள்ளிக்கு ஆயுதம் கொண்டு வந்த வகைக்காக பள்ளி நிர்வாகம் இந்த மாணவர்கள் மீது நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஆயுதங்களை கொண்டு வந்த மாணவர் பள்ளியிலிருந்து முழுமையாக நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் அந்த பிரச்சனையில் ஈடுபட்டதாக மேலும் இரண்டு மாணவர்கள் பள்ளியிலிருந்து இடைநீக்கமும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் ஆஹ் திருநெல்வேலி மாநகரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மற்றொரு அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலக்கூடிய ஆஹ் மாணவர் மூன்று பேர் இதே போன்று பள்ளிக்கு ஆயுதம் கொண்டு வந்ததாக ஆஹ் பள்ளியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டு அவர்கள் மீது வழக்குகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டு அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில தொடர்ந்து மற்றொரு பள்ளியில் அதே போன்று ஆயுதம் கொண்டு வந்ததான ஒரு சர்ச்சை எழுந்து மாணவர்கள் பள்ளியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டு இடைநீக்கம் என்ற வகையிலான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில தொடர்ந்து மாணவர்கள் பள்ளிக்கு வருகின்ற போது ஆயுதங்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு நடவடிக்கை என்பது ஒரு அச்சத்தையும் ஒரு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். கல்விக்கு புகழ்பெற்ற திருநெல்வேலியில் இத்தகைய நடவடிக்கைகள் நடைபெறுவது என்பது மிகவும் எதிர்கால ச மாணவர்களினுடைய சமுதாயத்தை ஒரு கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இதற்கு இந்த சமூகம் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு தேவை இருந்தாலும் அவர்களது பெற்றோர்கள் மாணவர்களை முறையாக கண்காணிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. பள்ளியில் உரிய கண்காணிப்புகள் இருந்தாலும் பெற்றோரும் இந்த விவகாரங்களில் மாணவர்களை தங்களது குழந்தைகளை முறையான கண்காணிப்பிற்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருப்பதை இந்த நிகழ்வின் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாகவும் இருக்கிறது. ஒரு சமூக சிக்கலை நோக்கி இந்த அரிய இந்த நிகழ்வு சென்று கொண்டிருப்பதை நம்மால் இதன் மூலம் உணர்ந்து கொள் உணர்ந்து கொள்ள முடிகிறது.
திருநெல்வேலியில் பள்ளிக்கு அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் வந்த மாணவர்களை இடைநீக்கம் செய்து பள்ளி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.